இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சி ட்ரிபிள்ஸ் அடிச்சிருந்தாங்க, ட்ரிபிள் செவன். இந்த வீக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ தொண்ணூத்தெட்டு. சரிங்களா? இங்கே ஜீரோ தொண்ணூத்தெட்டுன்னு அடித்தாங்க. நான் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லேட்டாக தாங்க போட்டேன். கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டேன், நைட்டு போட முடியல. அதனால் பா நான் இன்றைக்கி மா மார்னிங் தான் போட்டேன். கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்காங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ யாரெல்லாம் நல்லா வின் பண்ணியிருந்தீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனை கொடுத்து ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், எல்லாமே இந்த வாட்ஸ்அப் அந்த இது கேட்குறீங்க, சரிங்களா? வாட்ஸ்அப் இது குரூப் கேட்குறீங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ கொஞ்சம் உங்களுக்கு தெரியலனா கூட யாராவது வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்களோ காலேஜ் படிக்கிற பசங்க சொன்னீங்களா, இல்லை கொஞ்சம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க அவங்க நம்ம மாதிரி கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. அதில் போய் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். அதில் போய் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நம்ம வீடியோவில் கொடுக்குறது eighty percent important. Machine number வந்ததுக்கப்புறம் டுவெண்ட்டி பர்சன்ட் தான். அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி நீங்கள் நல்லா நான் ப்ளே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஓரளவுக்கு நானும் மேட்ச் பண்ணி தான் நம்பர் கொடுக்குறேன். அதனால தான் நம்ம நல்லா ஒரு வின்னிங் எடுத்துகிட்ருக்கோம். சரிங்களா? அது சொல்லிடுறேன். அதேமாதிரி அதுக்கப்புறமா நான் போடுற வீடியோ எனக்கு வரல வரலன்றீங்க, சில பேர்த்துக்கு புரியலையே என்னன்னு தெரியல. நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஒரு மெசேஜ் மட்டும் தான், போஸ்ட்டு மட்டும் தான் போடுவோம். அதுவும் நம்ம வீடியோவில் நம்ம அன்றைக்கி வின்னிங் கொடுத்ததா வின்னிங் வீடியோ போடுவோம். நீங்கள் இந்த வின்னிங் வீடியோவே முன்னாடி வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, இல்லை, அது ரிசல்ட்டுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ தான். சரிங்களா? ஆனால் நம்ம ரிசல்ட்டுக்கு அப்புறம் கொடுக்குறது நம்ம கொடுத்த guessing வந்ததுனால தான் அந்த வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? எந்த மாதிரி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம். ஜீரோ தொண்ணூற்றி எட்டுக்கு. ஸோ ரொம்ப முடியல அப்படின்றதுனால நான் வந்து சிம்பிளாக வந்து நான் பண்ணி ஏதோ அப்போதைக்கு எழுதி உங்களுக்கு போட்டு சொல்லிவிட்டு நான் என்ன கணக்கில் வந்துச்சு சொல்லி கொஞ்சம் ஸ்பீடாக எடுத்து சொல்லிட்டேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சிங்கிள் போர்டு இங்கேயும் சொல்லியிருந்தேன், ஜீரோ தான் சொல்லி மார்க் பண்ணியிருந்தேன். இங்கேயும் ஜீரோ எட்டு. சரிங்களா? ஏசி வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். சரியா? ஏசி வந்து ஜீரோ எட்டு.
சரி, ஜீரோ தொண்ணூற்றி எட்டுக்கு ஜீரோ அறுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பர் எதாவது கொடுத்துருந்தோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு இங்கே த்ரீ போயிடுச்சு. அதேமாதிரி சி போர்ட்லேயும் நம்ம எட்டாம் நம்பர் தான் அதிகம் சொல்லியிருந்தோம். சரி, ரெண்டாவது ஆப்ஷன் எட்டாம் நம்பர் தான் சொல்லியிருந்தோம். ஸோ அதுவும் வந்து நல்லா ஒரு மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அதேமாதிரி இங்கே வந்து சொன்னேன் நான். சரிங்களா? ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஜீரோ இருக்குங்க. அந்த ஜீரோ வந்தது அப்படின்னா அது வந்து அஞ்சாம் நம்பர் கூட எட்டாம் நம்பர் கூட ஏழாம் நம்பர் கூட தான் வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஆல் போல் நம்ம கொடுத்த ஜீரோ வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? மாஸ் ஹிட்டு தான் ஆல் போர்டில் ஜீரோ. அதேமாதிரி இந்த பேரும் நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி வரணும். ஸோ ஜீரோ எட்டு மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு நமக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப சொல்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தொண்ணூறுன்னு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமேட்டு நான் இங்கே அதை இன்னொரு செட்டு எழுதினேன். மேலே எழுதுனாலும் கீழே ஒரு செட்டு எனக்கு ஒரு நாலஞ்சு நம்பர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு எழுதினேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ஜீரோ ஒன்பதுன்னு கொடுத்துருந்தேன். இது வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. நமக்கு வந்து ஜீரோ எட்டையும் நம்ம மேட்ச் பண்ணிட்டோம், ஜீரோ ஒன்பதையும் மேட்ச் பண்ணிட்டோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஆறுநூற்றி தொண்ணூத்தெட்டையும் மேட்ச் பண்ணிட்டோம். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங். இப்போ இதுவே நல்ல ஒரு நமக்கு நல்ல ஒரு வின்னிங். சரிங்களா? இது ஒரு போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம், ரெண்டு போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம், இது ரெண்டு போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பிசி டேரெக்டாகவே பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு மாசான ஒரு வின்னிங் தான். நான் திரும்ப சொல்கிறது, யாராவது வந்து நல்லா வச்சு நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, வின் பண்ணவங்க எல்லோரும் மெசேஜ் பண்ணாங்க, நான் அப்படி வச்சு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜீரோ அறுபத்தெட்டுல ஜீரோ எட்டு ஆறு எட்டு எல்லாமே நான் ஆல் போர்டு ப்ளே பண்ணேன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம். நம்ம கொடுக்குற guessing சில பேர் எடுத்து போட்டு அதனால் அவங்களுக்கு வின்னிங் வருதுன்றப்ப அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா நான் இங்கே சொன்னது வந்து தனியாகவே இது சொல்லியிருந்தேன் நான் ஜீரோ ஒன்பதுன்னு. ஸோ எல்லாருமே இது இதை வந்து வச்சுருக்காங்க. ஜீரோ அறுபத்தெட்டில் கொடுத்த எல்லா பேருமே ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ குறைஞ்சது இன்றைக்கி வந்து ஒரு மூணு செட்டு, அதாவது மூவாயிரம் மூ மூன்றரை மூணாயிரம் வின் பண்ணுற மாதிரி எல்லாமே வின் பண்ண மாதிரி தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம போச்சு. அறுபத்தெட்டுன்னு போட்டிருந்தோம், தொண்ணூத்தெட்டு போயிடுச்சு. இப்படி போனாவே நமக்கு ஒரு த்ரீ உட்காரும். சரிங்களா? நம்ம டெய்லியும் ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கோம். அப்படி மிஸ் ஆகிறப்ப கண்டிப்பாக ஒரு த்ரீ நல்லா இருக்குது. ஸோ நல்லா நாளை guessing வந்துருக்கு, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே நான் திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு plus WhatsApp group, Facebook group எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், எதுக்கு எவ்வளோ நம்பர் தரேன்னு சொல்லாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சார்ட் ப்ளஸ் நம்ம என்னோடய ஃபார்முலா வந்து எல்லா நம்பரும் எடுத்து ஃபஸ்ட்டு நான் இங்கே எழுதிடுவேன். அதில் வந்து நான் ஷார்ட் பண்ணி கொடுப்பேன். அதில் என் மனசுக்கு நாளைக்கு என்ன வருதுன்ற ஒரு இம்பார்ட்டண்ட்டாக மார்க் பண்ணி கொடுப்பேன். சரிங்களா? ஸோ நீங்கள் அதை மட்டும் பார்த்தா போதும். நம்ம எதை மார்க் பண்ணி கொடுக்கணும்னு பார்த்தா போதும். ஒருவேளை நான் ஏழு நாலு ஜீரோன்னு சொல்கிறேன், உங்கள் கணக்கில் அஞ்சு வந்திருக்கலாம். எனக்கும் வருது. போ எல்லோரும் நம்ம கெஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம பழைய சார்ட்டை வச்சு தான் கெஸ் பண்ணுவோம். ஸோ அப்படின்றப்ப உங்களுக்கு அஞ்சு வருது அப்படின்றப்ப அதை நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதுக்காக தான் அதையும் நான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஸோ இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்ட் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு ஒன்பது.
பி போர்டில் நாலு ஒன்று ஒன்பது அஞ்சு ஆறு, சி போர்டில் எட்டு அஞ்சு ஒன்று மூணு ஜீரோ ஒன்பது. இந்த மாதிரி தான் வந்து நமக்கு சார்ட்லேயும் சரி ஃபார்முலாலையும் சரி இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? இதை எடுத்து நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன் என்னோடய ஃபார்முலாவில். மற்ற நான் த்ரீ டி எப்படி உட்காந்ததோ அதெல்லாம் வச்சு நான் வந்து உங்களுக்கு போர்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன், ஃபைனல் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன்னா ஏழு நாலு ஜீரோ ஒன்பதாம் நம்பர் வந்து சப்போர்ட்டுக்கு போகிறேன், நாலு ஒன்று ஒன்பது அஞ்சாம் நம்பர் வந்து சப்போர்ட்டுக்கு போகிறேன். சரிங்களா? நம்ம அந்த சப்போர்ட்டுன்னு கொடுக்குறதா மெயினாகவே அடிக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நம்ம நம்ம என்ன ஒரு போர்டு சொல்கிறோம் அப்படின்னா அது அப்படி தான் அடிக்கும், அந்த மாதிரி தான் அடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நம்ம ஒரு சப்போர்ட் தான் சொல்லியிருந்தோம், மெயினாக அடிச்சிருந்தது. அது மாதிரி எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா அடிக்கிற நம்பர் தான், அதுக்காக தான் சப்போர்ட்டில் நம்ம கொடுக்குறோம். மெயினாக வந்து அதிக இடத்துல மேட்ச் ஆகிற நம்பரை மேலே கொடுத்துட்டு இது கொடுக்குறோம். அதேமாதிரி சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அஞ்சு ஒன்று மூணு ஜீரோ ஒன்பது அங்கே இருக்கிறது அப்படியே எழுதியிருக்கேன். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் சி போர்டு அப்படின்றது ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? சி போர்டில் எட்டு அடித்து இன்னும் மூணு அடிக்காமே இருக்காங்க, அதனுடைய பவர். சரிங்களா? அதேமாதிரி ஜி இந்த எட்டு அஞ்சு ஜீரோ வந்து ஒரு ஃபேமிலின்னு சொல்கிற மாதிரி ஒரு குரூப் இது. சரிங்களா? இது இருந்தால் அது இருக்கும், அது இருந்தால் இது இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஸோ அது கூட ஜீரோ சேர்ந்துருக்கும். அதே மாதிரி முந்தின நாள் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் இருக்குது. ஸோ இன்னும் இல்லை இல்லாத ஜீரோ தான். ஸோ அப்போ வந்து ஜீரோ அங்கே வந்து மேட்ச் ஆகிருக்கு, ஜீரோவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விளக்கத்தை வந்து நீங்கள் கேளுங்க. நம்ம வீடியோவில் சொல்கிறப்போ ஒரு சில ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்லுவோம், அது உங்கள் மைண்டில் பட்டு நீங்கள் டப்புன்னு எடுத்து தூக்குனா ஸோ பட்டாசாக வந்து நீங்கள் திருடி வின் பண்ணிடலாம். சரிங்களா? அதுக்காக தான் வீடியோ ஃபுல்லாக கேட்க சொல்கிறது. ஸோ நாலு அஞ்சு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜீரோ அஞ்சு அந்த எட்டு பேட்டர்ன் வந்துடுது. அதை தான் நான் இங்கே ஃபைனல் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. சரிங்களா? எட்டாம் நம்பர் தான் இன்றைக்கி அடிச்சிருக்கு. மீண்டும் எட்டாம் நம்பர் அதிகம் காமிக்குது. அப்படின்றப்ப அந்த எட்டாம் நம்பர் வரல, அது கொடுக்குற அந்த ரெண்டு நம்பர் தான் வரணும். இந்த இந்த ரெண்டு நம்பருமே அடிச்சிட்டாங்க. அப்போ ஜீரோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை தான் நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். இது வந்து மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா இந்த பேரையே விட்டுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போயிடணும். சரிங்களா? ஸோ சி போர்டு நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். எப்படி ஃபைனல் பண்ணுங்க? எட்டு அல்லது ஜீரோ இல்லைனா அஞ்சு. சரிங்களா? இது மூணு நம்பர் ஒரே நம்பர் தான். இது நான் மிஷின் நம்பர் வந்து பார்க்கலாம். இதை உங்களுக்கு நான் மார்க் பண்ணுறேன், இல்லை எந்த நம்பர்ன்றதை மார்க் பண்ணுறேன். என் கணக்குக்கு நம்ம அஞ்சுக்கு ஜீரோவோட நான் எட்டுக்கு இங்கே ஜீரோ எனக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஒன்று மூணு ரெண்டு இந்த மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம பிசி பார்த்துடலாம். பிசி பார்த்துட்டு ஆல் போர்ட் பார்த்துட்டு நம்ம கிளியராக வந்து எல்லாத்துக்கும் சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்லிடலாம். ஸோ பிசி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு இருபத்தி மூணு நாற்பத்தஞ்சு முப்பத்தி மூணு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அறுபத்தி நாலு அறுபத்தொம்போது அறுபத்தொன்று எண்பத்தாறு அறுபத்திரெண்டு இந்த மாதிரி தான் பிசி வந்திருக்கு. ஸோ பிசி ப்ளே பண்ணுற நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். ஸோ அவருக்காக ஒரு ரெண்டு மூணு செட்டு சேர்த்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ எடுத்து கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணுங்கள். அப்புறம் நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் மெயினாக போகிறேன் ரெண்டு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்டில் நாலு ரெண்டு அப்படின்ற மெயின் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? நாளைக்கு இது ரெண்டு நம்பருமே எனக்கு வந்து அதிகப்படியான கணக்கில் வருதுங்க. சரிங்களா? அதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன் நான். அதை விட்டால் இது ஒன்றா நம்பர் ஒன்று வருது. சரிங்களா? இது மூணு நம்பரில் தான் நாளைக்கு ரெண்டு நம்பர் கேரண்டியே இருக்க மாதிரி தோணுது. அந்த மாதிரி தான் வந்திருக்கு guessing. நீங்களும் பார்த்தீங்கன்னா தெரியும் நாலு ஒன்று இதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நாலு ரெண்டு. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நாளைக்கு இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்.
சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், நல்லா மேட்ச் ஆகிருக்கு. எட்டு நாலு ரெண்டு ஒன்று இதுதான் அதிக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ அதில் தான் வின்னிங் வரும். சரிங்களா? ஸோ தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு மேலே வந்து நம்ம போர்ட் ஃபைனல் பண்ணி கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போர்ட் ஃபைனல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம், என்ன இம்பார்ட்டண்ட், எந்த நம்பர் வரும், அதிகமாக வர மாதிரி தெரியுதுன்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் ஏ போர்ட் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏ போர்டில் ஜீரோ அடித்து ஜீரோ வர மாதிரி தான் நிறைய காமிக்குது. பட் இருந்தாலும் நான் போகிற நம்பர் ஒரு ஏழாம் நம்பர் போகிறேன், ஒரு நாலாம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நம்பர் போகிறேன். இது ரெண்டுமே ரொம்ப அதிக இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதை விட்டால் இந்த ஒரு ஒன்றாம் நம்பர் இருக்குது, அதை நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? இங்கே கொண்டு வரல நான். சரிங்களா? ஜீரோவே ரிப்பீட் வந்ததுனால தான் அப்படியே கொண்டு வந்திருக்கேன் நான். ஸோ இந்த ரெண்டு நம்பர் தான், இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர்ஸ். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அதேமாதிரி இது வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக நாளைக்கு நாலாம் நம்பர் பி போர்டில் இருக்குது. சரிங்களா? ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு. அதை எடுத்து நான் சொல்கிறேன், உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணுங்கள். சப்போஸ் போர்டு இங்கேயும் இருக்குது, போர்டு மேலே இடத்துல மாறினாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. சரிங்களா? நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. நாலு ஒன்று ஒன்பது இருக்குது. எப்பயுமே நம்ம அந்த மூணு நம்பருக்கு போவோம். சரிங்களா? நம்ம அந்த சென்ட்ரல் போர்டு மட்டும் நம்ம மூணு நம்பருமே போவோம். ஸோ அதான் நான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? அதான் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ சி போர்டு பார்த்துடலாம். சி போர்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து எட்டாம் நம்பர் திரும்பவும் ரிப்பீட் வருது. சரிங்களா? எட்டாம் நம்பர் அல்லது ஜீரோ. சரிங்களா? இது ரெண்டையுமே நான் சேர்த்து பண்ணுறேன். ஏன்னா மிஷின் நம்பரை வச்சுட்டு நம்ம இதை முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அப்படியே ரிப்பீட் வரதுனால சொல்கிறேன் நான். சரிங்களா? எட்டாம் நம்பர் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. எல்லாம் எந்த சார்ட் எடுத்தாலும் எந்த ஃபார்மாக எடுத்தாலும் எட்டாம் நம்பர் இல்லாத நம்பரே கிடையாது. அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன் நான். ஸோ அது தவறும் பட்சத்தில் ஒரு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் திரும்ப ஏற்கனவே அடிச்சிட்டாங்க, பட் இருந்தாலும் போகிறேன். அடுத்தது மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. மூணு ஸ்டாரே போகிறேன் நான். சரிங்களா? ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலாவது நம்பர் ஒன்றாம் நம்பர் போகிறேன் நான். எனக்கு அஞ்சும் வந்திருக்கு. சரிங்களா? அஞ்சும் எல்லா இடத்துலையுமே வந்திருக்கு தான். ஒன்றாம் நம்பரை விட நான் அஞ்சாம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? மார்க் பண்ணிட்டேன், பட் இருந்தாலும் பார்த்துக்கோங்க. நான் இங்கே வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்துட்றேன் நான் சைடில். சரிங்களா? சைடில் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்றேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு சி போர்டில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது எட்டு அல்லது ஜீரோ. அது மிஷின் நம்பர் பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இல்லைனா சிங்கிள் ஷாட்டாக கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அடுத்த ஆப்ஷனாக போகிறது வந்து மூணாம் நம்பர், அடுத்த ஆப்ஷனாக போகிறது வந்து அஞ்சாம் நம்பர். ஸோ லாஸ்ட் ஆப்ஷனாக தான் வந்து நான் ரெண்டாம் நம்பர் போகிறேன். ரெண்டு ரிப்பீட் அடிச்சிருக்கு. ஸோ இந்த ஒன்று ரெண்டு பேர் வந்து நிறைய இடத்துல வர மாதிரி தெரியுது. சரிங்களா? ஒன்று ரெண்டு அப்படின்ட்டு அதை வச்சு தான் நான் கொடுத்துருக்கேன். நம்ம ஆல்போர்ட் பார்த்தா நமக்கு ஒரு இன்னொரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு, நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? டெய்லி ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? வாட்ச் பண்ணுங்கள். டெய்லி வின்னிங் கொடுக்குறோம், அதை பயன்படுத்திக்கோங்க.
எனக்கு என்னோடய ரெக்வஸ்ட் வந்து உங்களோட வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றவங்களுக்கும் அது யூஸ் ஆகட்டும், சரிங்களா? பயனுள்ளதாக ஆகட்டும். ஸோ ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு, சரிங்களா, பன்னெண்டு இருபத்தொன்று கொடுத்துருக்கேன். கொஞ்சம் மாற்றி இங்கே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அறுபத்தெட்டு எண்பத்தாறு ஒட்டுக்கா எழுதலை, அந்த மாற்றி மாதிரி வந்துருச்சு. நம்ம எடுத்து ஃபார்முலா எடுத்து சார்ட்டில் எடுத்து போடுறதுல. அதேமாதிரி ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு ஜீரோ நாலு, சரிங்களா, ஜீரோ நாலு அறுபத்தி ஏழு. அதே மாதிரி ஒரு எழுபத்தி ரெண்டு ஒரு நாற்பத்தி நாலு திரும்பவும் ஒரு டபுள்ஸ் மேலே இறங்குனது திரும்ப இறங்குது உள் நம்பரில் இருக்கிறது பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்ச ஆல் போர்ட்ஸ், சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிற விஷயம், சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் friends, Facebook group, WhatsApp group எல்லா குரூப்புக்கும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. கேஎல் ப்ளே பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும், சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதங்க. நம்ம என்ன சொல்கிறது தெளிவாக கேளுங்க. அப்போ மிஷின் நம்பர் வந்தப்புறம் நல்லா ஒரு வின்னிங் சூப்பராக நம்ம டெய்லியும் ஒரு த்ரீ என் வின் பண்ணுறது தான் நம்மளோட எய்மே, சரிங்களா? அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அப்படி தான் டெய்லி நமக்கு அமைஞ்சிட்ருக்கு, சரிங்களா? அப்படின்னாலும் நம்ம வந்து நம்ம ப்ளே பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ரெண்டு போர்டு நம்ம பாஸ் பண்ணிடுறோம். ஸோ அதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. So A B C three D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ நூற்றி பன்னெண்டு, சரிங்களா, ஒன்று ஒன்று ரெண்டு, இதை தான் நான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி எழுதியிருக்கேன், சரிங்களா? ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு, சரிங்களா? நானூற்றி நாற்பது நானூற்றி எண்பது இரநூத்தி பதினெட்டு, அந்த ரெண்டு ஒன்று திருப்பி எழுதியிருக்கும். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, இப்படி தான் சுத்த நம்பர் வந்திருக்கு எல்லா நம்பருமே. ஸோ இரநூத்தி தொண்ணூற்றி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, அதே ரெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. அதே மாதிரி முந்நூற்றி நாற்பத்தி மூணு நம்பர் பூராமே பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் மாதிரி தான் வந்திருக்கு guessing பூரா, சரிங்களா? ஃபுல்லாகவே guessing பூரா டபுள்ஸ் நம்பர் மாதிரி தான் வந்திருக்கு. ஒருவேளை மிஷின் நம்பரில் டபுள்ஸ் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அதனுடைய பவர் விளையாடுவாங்க, சரிங்களா? அதனுடைய பவர் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒன்றா நம்பர் அப்படின்னா அதனுடைய பவர், சரிங்களா, இப்படி விளையாடுவாங்க. ஸோ நம்ம டபுள்ஸ்ன்னு மெயின் பண்ணால் இப்படி மெயின் பண்ணுவோம், சரிங்களா? இதுதான் நமக்கு டபுள்ஸ். ஸோ அவங்க எடுத்து டபுள்ஸ் ஒரு வேளை மிஷின் நம்பரில் அடிச்சுட்டா இந்த பேர் விளையாடுவாங்க, சரிங்களா? அதை தான் சொல்கிறேன். இந்த பேர் மீன்ஸ் ரெண்டாம் நம்பருக்கும் இருக்குது, எல்லா நம்பருக்கும் இருக்குது. ஜீரோ டு நைன் வரைக்கும் இருக்கிறதுல டபுள்ஸ் வரல, நான் தான் மிஷின் நம்பரில் டபுள்ஸ் அடிச்சுட்டாங்க, டபுள்ஸ் தான் அதிகம் வந்திருக்கு கணக்கு. அது வந்து நமக்கு மிஷின் நம்பரில் இறங்கிடுச்சு அப்படின்னா அதனுடைய பவரில் ப்ளே பண்ணுவாங்க, சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. நான் போர்டு வந்து ஃபைனல் பண்ணி கூட இங்கே கொடுக்குறேன். ஏபிசி போர்ட்ஸ் வந்து நான் திரும்பவும் ஒரு ட்ரிப்பு எழுதுகிறேன் நான். ஸோ மேலே பார்த்து ஏதாவது கன்ஃபியூஸ் ஆயிருந்தால் கூட நான் இங்கே சொல்லிடுறேன் நான், சரிங்களா? ஏழு நாலு ஜீரோ சொல்லியிருந்தேன். சப்போர்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் போயிருந்தேன், ஒரு ஒன்றாம் நம்பர் பார்த்துக்க சொல்லியிருந்தேன், சரிங்களா? இதுதான் ஃபைனல் இது ஏ போர்டில். பி போர்டில் அதே மாதிரி நாலு ஒன்று ஒன்பது. சி போர்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டாம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போயிருக்கேன், சரிங்களா? அடுத்தது மூணாம் நம்பர் செகண்ட் ஆப்ஷன், அடுத்தது ரெண்டாம் நம் மூணு, அடுத்தது அஞ்சாம் நம்பர், அப்புறம் ரெண்டாம் நம்பர் போயிருக்கேன். ஸோ இதில் நான் இன்னொன்று சொன்ன ஒரு விஷயம் ஜீரோ நம்பர் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இதான் வந்து நான் போர்டு ஃபைனல் பண்ணியிருக்கேன் கடைசியாக. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வீடியோ வந்து பாருங்கள். எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.